फिम <laughs> <अरे पांट रूं। laughs> <laughs> आरच

சத்தியமுக வந்திருக்காரு டாக்டர் திவாகர் சார் வணக்கம் வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் பா நல்லா இருக்கேன் சூப்பர் ஸ்டார் ரஜினி வந்து கூட ஒரு டூ ஹவர்ஸ் மேலே நின்று ஐயோ பாவம் பா ரொம்ப நேரம் நிற்கிறாங்க எட்டி பாவம் பண்ணி எட்டி பார்ப்பாரு ஆனால் பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிஸி ஆக்சுவலாக பிஸி ஷெட்யூல்மா இன்னைக்கு ஒரு நம்ம மதிச்சு கூப்பிடுறாங்க அப்போ எல்லா யூடியூப் சேனலும் போய் அட்டன் பண்ணி கொடுக்கணும் இல்லையா அட்டன் பண்ணணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்துக்காக கண்டிப்பா கண்டிப்பா இன்னைக்கு எத்தனை சேனல் கண்ட்ரி கொடுத்தீங்க அஞ்சு சேனல்மா அட்லீஸ்ட் ஒரு ஏழாவது டார்கெட் பண்ணேன் அவ்வளோதான் அஞ்சு சேனல் ஓ டார்கெட் ஏழு

எட்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் சொல்லலாம் எதுவுமே நான் டார்கெட் பண்ணி மாட்டேன் இயற்கையா நேச்சுரலா வந்து ஃபாலோவர்ஸ் எத்தனை நாளா இந்த மாதிரி வீடியோஸ் போட்டு கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் நைன்டீன்ல இருந்து போட்டுக்கிட்டு இருக்கேன் பட் ஃபேஸ்புக்ல தான் அதிகமாக கவனம் செலுத்துவேன் இன்ஸ்டாலையும் அப்லோட் பண்ண மாதிரி ரொம்ப அப்லோட் பண்ண மாட்டோம் என்னோட கிளைண்ட்ஸ்ல நிறைய பேர் நீங்க நல்லா பண்றீங்க நல்லா ஆக்டிங் பண்றீங்க அதை இன்ஸ்டால வர்றப்ப தான் உங்களுக்கு நிறைய வியூஸ் கிடைக்கும் ஏன்னா லேட்டஸ்டா வந்து இன்ஸ்டா தான் ரொம்ப ஃபேமஸ் ஈவன் வந்து ட்விட்டர் ஃபேஸ்புக் எல்லாத்த விட அவங்க சொல்றப்ப எனக்கு அது புரியல யூடியூப்புக்கும் யூடியூப்பை விட இன்ஸ்டா தான் ரொம்ப ஃபேமஸ் சார் நான் கொஞ்சம் கவனம் எடுத்து செலுத்துங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதுக்கப்புறம் தான் ஒரு ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து கொஞ்சம் வீடியோஸ் போட ஆரம்பிச்சேன் இப்போ வந்து சும்மா இருந்த திவாகர் சார சொரிஞ்சு விட்டது வந்து அவங்க கிளைண்ட்ஸ் தான் இதுக்கெல்லாம் கிளைண்ட்ஸ் தான் பொறுப்பு இப்ப எப்படி வர கிளைண்ட்ஸ் எல்லாம் எப்படி ரேக்ட் பண்றாங்க முன்னாடி இருந்த திவாகர் சாருக்கும் இப்ப இருந்த திவாகர் சாருக்கும் எப்படி கிளைண்ட்ஸ் பாக்குறாங்க என்னோட பேஷன்ஸ் எல்லாம் ஆரம்பத்துல இருந்து வாட்ச் பண்ணிட்டு வர்றாங்க நம்ம ரீல்ஸ் போடுறோம் எல்லா ஸ்டேட்டஸ் பாத்துக்கிட்டு வர்றாங்களே அப்பவே சந்தோஷம் தான் பட்டாங்க பரவாயில்ல நல்லா பண்றாரு என்னன்ன பா பாருங்க கம்பி கட்டற கதையலாம் இழுத்து போறாங்க அப்படினு சொல்லிட்ட பட் இப்போ நம்மளோட வளர்ச்சி அதிபயங்கரமா இருக்கனால இப்போ எல்லாரும் சந்தோஷமா தான் தீபாவளிக்கு ஒரு ராக்கெட் கொளுத்துறோம் அப்படின்னா அத கொளுத்தி ஒரு முப்பது செகண்ட் கழிச்சுதான் தான் மேல போகும். ஆனா தீபாவளி சார் கொளுத்தாமலே வந்து பாத்தீங்கன்னா சல்லி நடுவுல ஏறி கண்டிப்பாமா இன்டர்வியூவே நூறு இன்ட்ரெக் மேல போயிருச்சு. பொதுவா மக்கள் வந்து பாத்தீங்கன்னா நாலு இன்ட்ரெயே மூணு இன்ட்ரெயே மேல பாக்க மாட்டாங்க. நம்ம இன்டர்வியூ වල ரிச் ஆன ரீசன் வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிங் அவங்க மக்கள் வந்து விரும்புறது வந்து ஒன்லி நடிப்பு திறமை தான் நடிப்பு திறமை வந்து பாத்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு நேத்து ஆரம்பிக்கலப்பா நம்ம திடீர்னு இன்ஸ்டாகிராம்ல ரீன்ஸ் அப்படி எல்லாம் ஃபேமஸ் ஆகல நம்ம ஸ்கூலு பள்ளி பருவ காலங்கள்ல இருந்தே நம்ம ஆக்டிங்ல வந்து ஒரு பெரிய ஜாமாவான இருந்திருந்தோம் போயிரு அது உனக்கு ரொம்ப நல்லது போமாட்டியா சோ ஸ்கூல் காலத்துல இருந்து அப்படியே மாதிரி இன்டர் ஸ்கூல் காம்படிஷன் வெளியில ஸ்கூலுக்கும் அனுப்புவாங்க அங்கேயும் போய் ஜெயிச்சு வந்து

ஆனா ஒரு சில பேர் வந்து இன்னைக்கு வீடியோ போட்டு நாளைக்கு ட்ரெண்டிங்க சினிமால நடிக்கிறாங்க தகுதியே இல்லாத நமக்கே தெரியும் நமக்கு இவ்வளவு தகுதி இருக்கு நம்ம இவ்வளவு பேர் நடிக்கிறோம் இவ்வளவு பேர் பண்றோம் ஆனா இவனுக்கு என்ன தகுதி இருக்கு நடிக்கிறான்னு யாராச்சான் ஆனா அவங்க எல்லாம் ஒரு பெரிய லெவல் ரீச் பண்ண முடியாது ஏதாவது ஒரு ட்ரெண்ட் ஆகி பெரிய லெவல் ரீச் ஆக முடியுமா ஏதாவது ஒரு சின்ன சின்ன கதாபாத்திரம் வந்து அவங்களுக்கு அதோட அவங்களோட இது முடிஞ்சிடும் பெரிய லெவல்ல ரீச் இருக்காது ஏதாவது உள்ள நம்ம பெரிய ஆளா இருக்கணும் இப்ப நான் டாக்டரா இருக்கேன்னா பிசியோதெரப்பி மருத்துவா இருக்கேன்னா இதுல நான் பெரிய ஆளா இருக்கணும் சினில வந்தனா இதுல நான் பெரிய ஆளா இருக்கணும் இதுலயும் இல்லாம அதுலயும் இல்லாம போக முடியாதுமா அதாவது நல்ல இன்ஸ்டால வர்றானோ இன்ஸ்டால வரலையோ அவன் கஷ்டப்பட்டு அலைஞ்சு வாங்கினானோ வாங்கலையோ அவனுக்கு உண்மையான திறமை நடிப்பு திறமை இருந்தா மட்டும்தான் ரீச் ஆக முடியும் அப்ப வந்து வந்து இன்ஸ்டாகிராம் அங்க நிரந்தரமா இருக்க முடியாது கண்டிப்பாமா கண்டிப்பாமா அது பாத்துருக்கீங்களா பசங்க எல்லாம் நானும் பாக்குறேன் நிறைய பேர் சொல்றாங்க ட்ரெண்டு ட்ரெண்டு ட்ரெண்டுன்றாங்க இந்த டைம் தான் ட்ரெண்டு இதுக்கு மேல அவங்க ட்ரெண்டு முடிஞ்சிருச்சு இவங்க முடிஞ்சிருச்சு என்ன ரீசன்னா அவங்க கிட்ட அந்த நடிப்பு திறமை இல்ல நம்ம ஏன் ட்ரெண்டை ஒட்டச்சு போய்கிட்டு இருக்கோம்

அப்புறம் கார்த்திக் சூப்பராஜ் சார் சிக்ஸ் ஒன்ஸ் மாடி கூட்டாருமா வாங்க பாரு நம்ம ஒரு ப்ரொஃபஷனா இருக்கனால அது விட்டுப்பட்டு உள்ள தூரம் வர முடியாதுமா வாங்கன்னு சொன்னாங்க பட் திருப்பி ரொம்ப கால் பண்ணல சோ அனைவரோட கண்ணையும் ஒருத்தரை இருக்கிறதுக்கு காரணமே அந்த நடிப்பு திறம மட்டும் தான் திருப்பி எங்க கடல்லே உள்ளுப்புள்ள எல்லாம் வச்சு சிரிப்பா திருப்பா கல்லூரி மாங்கரி அந்த மாதிரி அப்படி இந்த சிரிப்புல வரமா தமிழ்நாடையும் மயங்கி போய் உக்காந்துருக்கு தமிழ்நாடு மட்டுமா கனடா லண்டன் ஸ்ரீலங்கா

ஒரு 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 சூதுவாது இல்லாம அவனே ஃபோன் பண்ணி சொல்றான் சார் நான் இது மாதிரி எல்லாம் ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணேன் அவ்வளவு வியூஸ் கிடையாது உங்களுக்கு டிக்டாக்ல அதிக வியூஸ் உங்க முகத்துக்கே வியூஸ் நீ எது பண்ணாலும் வியூஸ் இதுல எனக்கு நல்ல வருமானம் வந்துச்சு தனுஷ் ஒரு படம் இருக்குல்ல இதுக்கெல்லாம் யாரு காரணம் இன்கம் டேக்ஸ் ஐடி வருவாங்க எல்லாம் எங்க பாசா அப்படி கேட்கணும் அது என் போட்டோ போட்டு என்னோட இன்ஸ்டால் அது பாருங்க எப்படி அந்த பையன் பண்ணி போட்டிருக்கான்னு பாருங்க பிரான்ஸ் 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 ஸ்ரீலங்கா மலேசியா எல்லாம் தமிழர்கள் இருக்காங்களோ அங்கெங்கெல்லாம் நம்மளோட காரணம் ஒரே ஒரு விஷயம் நடிப்பு திறமை தான் அது அடுத்த நடிகர் திலகம் குட்டி சிவாஜி சிவாஜி கணேசனோட பேரை சொல்றதுக்கே எல்லாரும் பயப்படுவாங்க எப்படி தைரியமா சொன்னீங்க நான் சொல்லலாமா நிறைய பேர் அந்த நடிக்கிற விதத்திலே அந்த பேசியல் எக்ஸ்பிரஷன்ஸ்ல இவர் எல்லாத்தையும் கொண்டு வர்றாரு இப்ப த்ரீ ஃபிலிம் இருக்கு தனுசோட சிட்டி

எனக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ்க்கு ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸா தான் இருக்கும் என்னைக்காவது இந்த மாதிரி உண்மையாக தற்கொலை பண்ணிட்டு சாகணும்னு தோணி இருக்காங்க அப்படின்னா ரொம்ப நம்ம நம்மளை பார்த்து நிறைய பேர் மோட்டிவேஷன் ஆயிருக்காங்க நம்ம ரொம்ப போல்டா இருக்கும் நம்மளை வந்து மோட்டிவேஷனா தான் எல்லாருக்கும் அமைஞ்சிருக்கும் சில சீன்ஸ் நடிக்கிறப்ப இயற்கைமா அதாவது தனுஷன்னாவே பயில் போலர் டிசார்டாலாம் அஃபெக்ட் ஆயிருக்காரு அந்த சீன் பண்ணி பண்ணி நம்ம அந்த சீன்ல இருந்து ஈஸியா ஒன் ஹவர்ல டிராவல் பண்ணிடுறேன் ஃபீலிங் இருக்கும் எப்பயும் மூடு டெப்ரஸ் அந்த சீன் பண்றதுக்குன்னு ஒரு இது வேணுமா